வன்னி மரத்தடியில் சிவன் நேரில் தோன்றி அகத்தியருக்கு மருத்துவ ரகசியங்களை கற்பித்த புனித தலம். நோய்கள் நீங்க பக்தர்கள் வழிபடும் மருந்தீஸ்வரர் திருத்தலம். ஒருமுறை வசிஷ்ட முனிவர் தீவிர தவம் செய்து சிவனை வழிபட்டார். அவரின் பக்தியை கண்டு இந்திரன் சிவனுக்கு அபிஷேகம் செய்ய Kamadenu வை அனுப்பினார். தினமும் சரியான நேரத்தில் வந்த Kamadenu ஒரு நாள் தாமதமாகியது. கோபமுற்ற வசிஷ்டர், நீ தெய்வீக சக்தியை இழந்து பூமியில் சாதாரண பசுவாக வாழ வேண்டும் என்று சபித்தார். தன் தவறை உணர்ந்த Kamadenu பரிகாரம் தேடி இங்கு வன்னி மரத்தடியில் சிவனை வழிபட்டது. தினமும் பாலால் அபிஷேகம் செய்ய சிவபெருமான் வெள்ளை நிறத்தில் தோன்றி அருள் வழங்கினார். அதனால் அவரை பால் வண்ணநாதர் என அழைக்கின்றனர். Hanuman வழிபட்ட Shivalingam, பாரத்வாஜ முனிவர் பூஜை செய்த Shivalingam, மார்க்கண்டேயர் தவமிருந்த புனித தலம், பிரம்மதேவன் சிவனுக்கே திருவிழா நடத்திய இடம் என பல தெய்வீக சிறப்புகளை கொண்ட இத்தலத்தில் Valmiki முனிவர் சிவனை வழிபட்டதால் திருவால்மீகியூர் என அழைக்கப்பட்டது. காலப்போக்கில் இது திருவான்மியூர் ஆனது. இந்த தெய்வீக தலத்தை நீங்கள் நேரில் தரிசித்துள்ளீர்களா? உங்கள் அனுபவங்களை பகிருங்கள்.